ரத்னகிரி அப்படிங்கிற ஊர்ல புருஷோத்தமன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஜமீன்தார் இருந்தாரு. ரத்னகிரி மொத்தமும் அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருந்துச்சு. ஊர்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் எந்த விவகாரமா இருந்தாலும் அவருதான் தீர்ப்பு கொடுப்பாரு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவரு கொடுக்கிற அந்த தீர்ப்பு சரியானதா இருக்கும். அதனால ஊர்ஜனங்க எல்லாருமே என்ன பிரச்சனை வந்தாலும் அவர்கிட்ட தான் போவாங்க. அவரு அவ்வளவு நல்ல மனுஷன். ஒரு நாள்,
கிருஷ்ணவேணி, எனக்கு மருந்து வாங்கிட்டு வர சொல்லி வைத்தியருக்கு ஆள் அனுப்ப சொன்னனே, யாரையாவது அனுப்பி வாங்கிட்டு வந்தியா?
அனுப்பியிருக்கேங்க, நம்ம புள்ள திலீப்பதான் மருந்து வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கேன்.
என்னது, வைத்தியர்கிட்ட மருந்து வாங்க புள்ளி அனுப்பி வச்சியா? அவனே ஒரு முட்டா பையன், எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டான். அவனை போய் வைத்தியர்கிட்ட அனுப்பி வச்சிருக்கியே.
ஏன் இப்படி எல்லாம் சொல்றீங்க? அவன் நாம பெத்த புள்ள. அவனை எப்ப பார்த்தாலும் முட்டா பையன் முட்டா பையனே சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி? அவனும் உங்களை மாதிரி புத்திசாலியா ஒரு நாள் மாறுவா பாருங்க. என்ன இருந்தாலும் உங்களுக்கு அப்புறமா இந்த பதவியில உட்காந்து ஊரை பார்க்க போறவன் அவன் தானே.
என்னது, உன் மனசுக்குள்ள இப்படி ஒரு யோசனை இருக்கா? அவனை பத்தி தெரிஞ்சிருந்தோம் என் பதவியில அவனை எப்படி உட்கார வைப்பேன்? அப்படி பதவியில உட்கார வச்சு இந்த ஊர் ஜனங்களுக்கு அநியாயம் பண்ண மாட்டேன்.
உங்க புள்ளைய நீங்களே நம்பலன்னா இந்த ஊர்ல எப்படிங்க நம்புவாங்க? ஏதோ சில நேரத்துல கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணி வச்சிடுவான். அதுக்காக உங்க பதவியை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நல்லா இல்லைங்க. இப்பெல்லாம் அடிக்கடி உங்களுக்கு உடம்பு முடியாம போகுது. ஊர்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் உங்களால பாத்துக்கவும் முடியல. அதனாலதான் நான் சொல்றது, கொஞ்சம் வேலைய அவனுக்கும் கொடுங்க. அவனுக்கும் அப்படியே பழகிடும், உங்களுக்கும் ஓய்வு கிடைக்கும். என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னாங்க கிருஷ்ணவேணி. அதுக்குள்ள அங்க திலீப் வந்தான். அதோ என் புள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டா பாருங்க. வந்துட்டியாப்பா? இப்பதான் உன்னை பத்தி நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். வைத்தியர்கிட்ட அனுப்புனதே அவர் கொடுத்த மருந்து வாங்கிட்டு வந்தியா?
வாங்கிட்டு வந்தம்மா, இத வாங்கிக்கோ.
அப்படி திலீப் கொடுத்த அந்த மருந்தை பார்த்து கிருஷ்ணவேணி கேட்டாங்க. என்னப்பா என்ன மருந்து மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க? வைத்தியரு ஆத்து தடவை யாரையாவது அனுப்பி விடுங்க, அப்போ உங்க அப்பா காலுக்கு தேய்க்க தைலம் குடுக்கறேன்னு சொன்னாரே, அந்த தைலத்தை உன்கிட்ட கொடுத்து அனுப்பலையா?
அதுவும் கொடுத்துருமா.
அப்படின்னா தைலம் எங்க? உன் கையில அந்த தைலத்தை காணமே, எங்கேயாவது விட்டுட்டு வந்துட்டியா?
இல்லம்மா, வைத்தியரு தைலத்தை என்கிட்ட கொடுத்தப்போ இந்த தைலத்தை மூணு வேளையும் அப்பா கால்ல தடவி விட்டா அப்பா காலு குணமாயிடும். கூடவே இன்னொரு மருந்தையும் கொடுத்து இத மூணு வேளை அப்பாவை குடிக்கவும் சொன்னாரு. அப்போ அப்பாவோட ஆரோக்கியமும் குணமாகும்னு சொன்னாரு. அதனாலதான் தைலத்தை மூணு நாளைக்கு கால்ல தேய்ச்சாவே கால் நோவு சரியாகும்ன்றப்போ அப்படின்னா அப்பா அந்த மொத்த தைலமும் அப்பா வயித்துக்குள்ள போயிடுச்சுன்னா கால் வலி குணமாகிறது மட்டும் இல்ல, அப்பா எழுந்திருச்சு ஓடவே செய்வாரு. அதனால அந்த மருந்துல தைலத்தை கலந்துட்டேன். அப்பாவுக்கு இப்போ தனித்தனியா மருந்து தைலம்னு பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. இந்த மருந்தை குடிச்சாருன்னா அது ரெண்டும் உள்ளுக்குள்ள போய் தைலத்தோட வேலைய தைலமும் மருந்தோட வேலையை மருந்தும் செய்யும். அப்பாவோட கால் வலியும் போயிடும், ஆரோக்கியமும் குணமாகும்.
அதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க.
ஒன்னும் இல்ல, இவன் யாருன்னு இவனுக்கு என் பதவியும் கொடுத்து ஊரையும் கொடுக்க சொல்ற. இவனை பதவியில உட்கார வச்சா ஊர் என்ன ஆகும்னு நினைச்சு பாத்தியா?
என்னங்க நீங்க எதுக்காக இப்ப புள்ளைய திட்டுறீங்க? ஏதோ நீங்க ரெண்டு நேரம் தனித்தனியா மருந்தையே சாப்பிடணும்னு ஒரே நேரம் சாப்பிட்டா சரியா போகுமே அப்படின்னு அவன் நினைச்சே பண்ணிருக்கான். இதுல அவன் உங்க மேல வச்சிருக்கிற பாசம் உங்களுக்கு தெரியலையா? அவன் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சு சொல்லிருக்கான்?
நீ உன் புள்ளைய விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்க. ஆனா இவனை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. என்ன ஆனாலும் என் பதவியை இவனுக்கு கொடுக்கவே மாட்டேன்.
என்னங்க நீங்க, உங்களுக்கு அப்புறமா இந்த ஊரை ஆள போறவ அவன் மட்டும்தான். இது பாரம்பரியமா வந்துகிட்டு இருக்கிற கட்டுப்பாடு. இந்த ஊரை இந்த வம்சத்தை சேர்ந்தவங்க தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அடுத்து இந்த ஊரு பாத்துக்க போறவன் என் புள்ளதான். இதுல எந்த மாற்றமும் இல்ல. சரி சரி, முதல்ல வீட்டு வேலைக்காரங்கிட்ட சொல்லி வைத்தியர்கிட்ட போய் மருந்து தைலமும் வாங்கிட்டு வர சொல்ற. இத முதல்ல தூக்கி வெளியே போட்டுடுறேன் அப்படி சொல்லி கிருஷ்ணவேணி அங்கிருந்து போயிட்டாங்க. எதிர்காலத்துல திலீபால அந்த ஊருக்கு என்ன கஷ்டம் வருமோ என்னமோன்னு நினைச்சு வருத்தப்பட்டாரு புருஷோத்தம். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ரொம்பவும் உடம்பு முடியாம புருஷோத்தமன் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா வினி புருஷனோட இடத்துல அவங்க புள்ளியான திலீப்ப உட்கார வச்சாங்க. ஆனா திலீப்போட முட்டாள்தனமான தீர்ப்புகளால பூஜனங்க எல்லாருமே எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் திலீப்ப பாக்கிறதுக்காக பூஜனங்க வந்தாங்க.
என்ன எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? நம்ம ஊர்ல தண்ணிக்கு தட்டுப்பாடு வந்திருக்காங்க ஐயா. இந்த வருஷம் மழை சரியா பெய்யலன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால வயலுக்கு சரியா தண்ணி இல்லாம விளைச்சல் வீணாகுது. அதனாலதான் மழை வரலனாலும் தண்ணி பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு அங்கங்க கிணறு குளம்னு தோண்டுங்க ஜமீன்தார் ஐயா. உங்களுக்கு என்ன பைத்தியமா? மழை வரலன்னா செய்ய வேண்டியது கிணறு குளம் தோன்றது கிடையாது. உங்களுக்கு இவ்வளவு தண்ணி பிரச்சனை எதனால வருது? விளைச்சல விளைய வைக்கிறதுனால தானே. அப்ப இனிமே விளைச்சல விளைய வைக்காதீங்க. அப்புறம் தண்ணி பிரச்சனையும் வராது. உங்க பிரச்சனையும் ஒழிஞ்சிடும்ல. இனிமே நீங்க யாரும் வயலுக்கு போய் விவசாயம் பண்ணக்கூடாது. இங்கிருந்து கிளம்புங்க.
அது கேட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இது எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த கிருஷ்ணவேணி வெளியே வந்து எல்லாருக்கும் முன்னாடி திலீப்போட கன்னத்துல பலார்னு அரைஞ்சாங்க.
ஏ வயித்துல நீ எப்படிடா வந்து பிறந்த? அவங்க இல்லன்னா இந்த ஊரு இல்லையேடா. அவங்க அனுபவமும் உன் வயசும் ஈடாகுமாடா? நீ முட்டாள் முட்டாள்னு உங்க அப்பா சொல்லும் போதெல்லாம் நான் அத கேட்டதே இல்லடா. ஆனா இன்னைக்கு நீ பேசுறத வச்சே உன்ன மாதிரி ஒரு முட்டாள் உலகத்துல இருக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஏ கையாலேயே உன்னை இந்த பதவியில உட்கார வச்சு பூஜனைகளுக்கு பெரிய அநியாயம் பண்ணிட்டேன்டா. இனிமே நீ இந்த பதவியில இருக்கவே கூடாது. எல்லாரும் கேளுங்க, இன்னையில இருந்து பரம்பரை பரம்பரையா வர இந்த பதவி எங்களுக்கு தேவையில்ல. நீங்களே இந்த ஊர்ல திறமையானவங்க நல்லவங்க யாருன்னு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த பதவியை கொடுங்க. ஒருவேளை அவங்க தப்பு பண்ணாங்கன்னா கொஞ்சம் கூட பயப்படாம அந்த பதவியில இருந்து அவங்கள தூக்கி இன்னொருத்தங்க யாராவது நல்லவங்கள பார்த்து அவங்கள உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி திலீப்போட கையை பிடிச்சு ஊர் எல்லை வரைக்கும் கூட்டிட்டு போய் அவரை அங்கேயே தள்ளி விட்டுட்டு இனிமே ஊருக்குள்ள காலடி எடுத்து வைக்க கூடாது அப்படின்னு மிரட்டிட்டு போய்.